அன்பினால் எனக்கு அருள் புரிந்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி எழுபத்தி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். பரசுராமனின் வாழ்த்தினால் தயரதன் முதலான யாவரும் மகிழ்ச்சியை அடைதல். பாடல் எண் இருநூற்றி எழுபத்தி ஐந்து. மழுவீரன் இவை சொல்ல மகிழ்ந்தவர்கள் யாவருமே பொழுதெல்லாம் பேசும் அலை புன்னகை போல் தாவினரே. பழுதில்லா பெருவீரம் பகைமை வென்ற தீவிரத்தால் முழு நெஞ்சும் மகிழ்ந்து பூக்கும் முல்லை உள்ளம் பாவினரே. இதுவே அந்த இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மழுவீரன் இவை சொல்ல மகிழ்ந்தவர்கள் யாவருமே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். மழுவீரன் என்னும் கோடரியை தாங்கிய மாவீரனாகிய பரசுராமன் ராமனை வாழ்த்தி விடைபெறும் வண்ணமாக கூறிய வார்த்தைகளை கேட்ட தயரதன் முதலான அனைவரும் அளவில்லா மகிழ்ச்சியை அடைந்தனர். பொழுதெல்லாம் பேசும் அலை புன்னகை போல் தாவினரே. அவர்கள் பெற்ற மகிழ்ச்சியானது எல்லா பொழுதிலும் நில்லா பணியிலும் கடலானது தான் காணும் இன்ப பெருக்கினால் கடலின் மேல் எழுகின்ற கடலின் அலைகள் தமக்குள்ளே இன்பத்துடன் பேசி உறவாடும் பண்பினால் அவ்வாறு உறவாடி மகிழ்வதற்காக தமது புன்னகை முகத்தை ஏந்தியவாறே கடலின் மேற்பகுதியில் ஆனந்தம் மேலிட அலைகளாக தாவிச் செல்வது போலவே அவர்களும் தாம் கொண்ட அளவில்லா பெரும் இன்ப ஆரவாரத்தினை தாங்கி நிற்பதாக தோன்றியது. பழுதில்லா பெருவீரம் பகைமை வென்ற தீவிரத்தான். பழுது என்னும் குற்றம் எதுவுமே இல்லாத மாபெரும் வீரமாகிய ராமனது வீரம் தன்னுடன் பகைமை கொண்ட உள்ளத்துடன் அங்கே வந்து எதிர்த்து நின்ற பரசுராமனை வெற்றி கொண்ட முனைப்பின் காரணத்தால் முழு நெஞ்சும் மகிழ்ந்து பூக்கும் முல்லை உள்ளம் பாவினரி. தமது முழு நெஞ்சமும் இன்பத்தின் பூரிப்பால் மலரும் முல்லை மலர்களால் நிறைந்த உள்ளங்களைப் போலவே தயரதன் முதலான யாவருமே தமக்குள்ளே முல்லையின் உள்ளம் கொண்ட காரணத்தால் தாமும் முல்லை மலர்கள் போன்று மலர்ந்த வெண்மை உள்ளத்தினை நெல் நாற்றுக்களைப் போல பாவி வைத்து மகிழ்ச்சி அடைந்தனர். பரசுராமனின் வருகையால் நீண்ட நேரமாக துன்பமே சுமந்திருந்த அவர்களின் உள்ளத்தில் தற்போதுதான் இன்பம் தோன்றியது என்பதால் புதிதாக தோன்றும் முல்லை உள்ளமாகிய இன்ப நாற்றுக்களை பாவினர் என்று இங்கே அவர்கள் புதிதாக பெற்ற இன்பமானது புதிதாக முளைத்த நாற்றுக்களைப் போலவும் அவர்களின் உள்ளமானது இன்பம் என்னும் முல்லை மலர்களையே நாற்றுக்களை போல பாவி வைத்திருக்கும் உள்ளங்கள் போலவும் ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி எழுபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.